தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
மேக்சிமம் தென்மேற்கும் தென்கிழக்கும் கார்னராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கார்னரில் வந்து அந்த ஸ்லாப் வைக்கலாம். அதே நேரத்தில் வடகிழக்கில் வைக்கவே கூடாது. பரன் வைக்கிறாங்க இல்லையா, பரன் வைக்கும் பொழுது இந்த பரன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு நிறைய இல்லங்கள் நான் பார்த்துருக்கேன், கிழக்கில் வச்சுருப்பாங்க, வடக்கில் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. சுமை இருக்கக்கூடிய இடம், சுமை இருக்கக்கூடாத இடம்னு ரெண்டு வகை இருக்குது. சுமை எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சாதான் வாஸ்து. துயரமான சுமையை ஏற்றினால் இல்லத்தில் துயரம் வரும், துன்பம் வரும், மகிழ்ச்சி குறையும், பொருளாதார கஷ்டம் ஏற்படும், வியாதி பிணி பீடை அதிகரிக்கும். சுமைதாங்கி கல் வைத்து சுமைதாங்கி எந்திரத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணணும். ஒரு நூறு கிலோ வெயிட் உள்ளது, அது பத்து கிலோ ஆகிடும், தொண்ணூறு கிலோ இது வாங்கிடும்.
வாஸ்து அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள். ஆன்மீகம் மட்டும் இல்லாம ஜோதிடம் மட்டும் இல்லாம வாஸ்துலையுமே நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம நம்மளோட மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில வீடுகள்ல அதிகமா நம்ம பார்க்கறது இந்த ஸ்லாப் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸ்லாப் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா நம்ம பாத்ரூம், அதே மாதிரி சமையல் அறை, அந்த ஹால், அதுலலாம் வந்து அந்த மூலையில இருக்கும் அந்த கபோர்டு. அந்த மாதிரி வைக்கலாமா முதல்ல?
அதாவது வீடுன்னு இருந்தால் எல்லாமே தேவை தான்.
தேவைதான்.
அலமாரிங்கிறது தேவை. அது அலமாரி எடை, அதாவது எடை சுருக்கத்தின் இடங்கள் இல்லாத பட்சத்தில் என்ன செய்வாங்கன்னா அந்த கார்னரில் சில ஸ்லாப்லாம் வைப்பாங்க. மேக்ஸிமம் பாத்ரூமில் இருக்கும், குளிக்கிற இடத்துல இருக்கும், அடுக்கரை அடுப்படியில் இருக்கும், கிச்சன்லலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பரன் வேற சொல்லுவாங்க வீட்டில் பரன், அதை தேவையில்லாத பொருளை மேலே போடுறதுக்கு பரன் வச்சுருப்பாங்க.
பரன் மேல
அடுப்படியில் இருக்கும், ரூமில் இருக்கும், அந்த பெட்ரூம்லலாம் இருக்கும், இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்ற விஷயத்தை நம்ம கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த கார்னரை வைக்கலாம், ஆனால் எந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்படி வைக்கணும்னு கணக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு, மேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள், அதாவது மேக்சிமம் தென்மேற்கும் தென்கிழக்கும் கார்னராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கார்னரில் வந்து அந்த ஸ்லாப் வைக்கலாம், அதாவது அந்த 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 படிமம் வைக்கலாம். வைக்கிறது வந்து உன்னதம். அதே நேரத்தில் வடகிழக்கில் வைக்கவே கூடாது, வடமேற்கிலேயே வைக்கக்கூடாது.
ம்
ரெண்டு பக்கமும் தவிர்த்துட்டு இது ரெண்டு பக்கம் வைக்கிறது உன்னதமானது, உயர்வானது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரன் வைக்கிறாங்க இல்லையா, இந்த பரன் வைக்கும் பொழுது இந்த பரன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு ரெண்டு பக்கம்தான் பரன் இருக்கணும்.
ம்
நிறைய இல்லங்கள் நான் பார்த்துருக்கேன், கிழக்கில் வச்சுருப்பாங்க, வடக்கில் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கப்படாது. தெற்கு மேற்குலையும் நீங்கள் பரண் வச்சு அதில் எதில் எவ்வளோ வேணாலும் சுமையை நீங்கள் கூட்டலாம், தேவையில்லாத பொருள். அப்போலாம் அந்த வீடு வந்து இல்லத்துக்கு வந்து சுபிட்சம் தரும். இந்த பரண் மாறி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தலைவலி உண்டாகும், அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், அதுக்கேற்ற மாதிரி துன்பங்களும் துயரங்களை சந்திப்பார்கள். இது உண்மை. இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு கட்டியிருந்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு கட்டி ரொம்ப நல்லாவே இருந்தாங்க. அவர் அவர் ஒரு பில்டர்ஸ், இத்தனைக்கும் நிறைய வீடு கட்டிக்கூடிய பில்டர்ஸு.
ம்.
நல்ல வருமானம் வந்து என்ன பண்ணார், மாடி எடுக்கணும் அப்படின்னு வந்து என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய வீட்டில் வந்து கிழக்கு பகுதியில் ஒரு அஞ்சடி
ம். ம்.
கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும் பொழுது வட கிழக்கு பகுதியில் ஒரு அஞ்சடி பாதை இருந்தது, வடக்கு பகுதியிலே பாதை இருந்தது. என்ன பண்ணிட்டார், மாடி எடுக்கும்போது என்ன பண்ணிட்டார்னா கிழக்கு பகுதியில் அஞ்சடி பாதையை இழுத்து மாடி எடுத்துட்டார், ரூமுக்கு எடுத்துட்டார், கட்டிட்டார்.
ம்.
என்னைக்கு எடுத்தாரோ அன்னையிலேருந்து அவருக்கு வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போது அந்த சுமை அங்கே கூடுன உடனே அவர் வந்து பொருளாதாரத்தை ரொம்ப நலிஞ்சு போய் ஒன்றும் இல்லாமல் என்கிட்ட வந்தார். சார், நான் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வீடு நான் கட்டியிருக்கேன். அவரே, என்னப்பா இரநூறு முந்நூறு வீடு கட்டியிருக்கேன்னா அவ்வளோ பெரிய பில்டரா நீ அப்படின்னா.
ம்.
இல்லை சார், அப்பார்ட்மெண்ட்டு அதுன்னு கட்டினேன் அப்படின்னா. சரி, இப்போ என்னென்னா இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், வீடு ஏகப்பட்ட கடனாகி போச்சு, ஒன்றுமே பண்ண முடியல, என்ன ஏதுன்னு தெரில சார் அப்படின்னு. அப்போ நானும் வாஸ்து பார்ப்பேன் சார், ஏன்னா பில்டிங் கட்டுறாங்கல்ல, நான் வாஸ்துப்படி தான் சார் எல்லாம் போடுவேன், ஆர்கிடெக்ட்.
ஆமா.
அப்போ எல்லாம் தெரிஞ்ச நீ ஏன் தோக்கிற, தோக்கக்கூடாதே, நேரம் சரியில்லைனாங்க. ஜாதகத்தை பார்க்க தான் வந்தார். ஆல்ரெடி அவர் வந்து ஜாதகம் பார்க்க தான் வந்தார்.
ம்.
இப்போ ஜாதகத்தை பார்க்க வரும்பொழுது, அதான் ஒரு மனிதனுக்கு கெட்ட நேரம் வரும்பொழுது புத்தி சிந்தனையெல்லாம் செயல் மாறும்பாங்க, நல்ல நேரம் வரும்பொழுது புத்தி சிந்தனை செயல் மாறும்பாங்க.
மா
அது மாதிரி அவர் கெடு நேரம் வரும்பொழுது அவரை அறியாமல் அவர் செய்த தவறு அவர் வீட்டுக்கு வடக்கு கிழக்க கிழக்க வந்து இழுத்து கட்டுனது. போய் பார்த்தா இழுத்து கட்டி பெரிய பாலம் ரெண்டு ஃப்ளோர் கட்டிட்டார்.
ஆ.
அதனால் மிகப்பெரிய இழப்பை சந்தித்தார். அவர் வாழ்நாள் ரொம்ப நஷ்டத்துக்குள்ளாகி எல்லாம் போச்சு அவருக்கு. ஏன்னா ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நிறைய பணம் வராமல் போச்சு. அப்போ இதுதான் காரணம் சொல்லிட்டு அந்த வீடை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னா அதே வீட்டில் தான் சம்பாதிச்ச அதே மனிதர் அந்த வீடை விற்று வெளியேறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்.
ம். இதே வீட்டால.
ஏன் அப்படி சொன்ன கேட்டால், சுமை இருக்கக்கூடிய இடம், சுமை இருக்கக்கூடாத இடம்னு ரெண்டு வகை இருக்குது.
ம். ம்.
அப்போ சுமை எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சாதான் வாஸ்து. அப்போ வாஸ்துல வந்து சுமை இருக்கக்கூடிய இடத்தை விட்டு இல்லாத இடத்துல ஏற்றினால் அவருக்கு துன்பம் துயரம் வரும். அதாவது அங்கங்கே இடத்துல இருக்கப்படல அதெல்லாம் வந்து நன்மை தரும் என்பது விதி. அப்போ நீங்கள் பால்கனியாக இருக்கட்டும், கப்போர்டாக இருக்கட்டும், அலமாரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சுமை இருக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, மேற்கு இந்த நாலு பகுதியிலே நீங்கள் வந்து சுமையை ஏற்றலாம். வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, வடமேற்கு இந்த நான்கு பகுதியிலையும் சுமையை நீங்கள் ஏற்றக்கூடாது என்பது விதி. ஏன்னா இது வந்து ஒன்று வந்து நேர்மறை, ஒன்று எதிர்மறை என்று சொல்லக்கூடியது. இந்த பகுதியில் ஏற்றலாம், இந்த பகுதியில் ஏற்றக்கூடாதுன்னு கணக்கு இருக்குது. அந்த பகுதியில் நீங்கள் ஏற்றி, அதாவது சுகமான வாழ்வுக்கு, அதாவது சுமையில் வந்து சுகமான சுமை, துயரமான சுமைன்னு ரெண்டு இருக்குது. சுகமான சுமைன்னு எதை சொல்வீங்க சொல்லுங்கள்?
சுகமான சுமைனா அம்மா அப்பாக்கெல்லாம் செலவு பண்ணாலும் அதுவும் செலவு தான். ஆனா அது ஒரு சுகமான செலவு தான்.
சுகமான சுமையில் முதல்ல வந்து ஒரு பெண் தாய்மை அடைகிறது,
ஆ. ம்.
அதுதான் சுகமான சுமை. சுமையில்
சுமை. ஆ.
ஒரு பெண் தாய்மை அடைகிறது பார்த்தீங்களா, இது வந்து சுகமான சுமை. ஒரு குழ அது எந்த எந்த பெற்றோருக்குமே ஏற்றதானா சுகமான அது அந்த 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 சுமையை வந்து வெறுப்பாக சுமப்பாங்களா?
இல்ல.
இல்லைங்களா? இது சுகமான சுமை. ஏன்னா அடுத்து சந்தான பிராப்தி வரப்போகுது.
ம் ம்.
அதே மாதிரி துயரமான சுமை இருக்குது, தேவையில்லாததெல்லாம் தூக்கி சுமக்கிறது, புரியுதுங்களா?
தூக்கி சுமக்க.
அப்போ சுகமான சுமைகள் நமக்கு செல்வத்தை வரவழைக்கும், துயரமான சுமைகள் நமக்கு துன்பத்தை வரவழைக்கும். அப்போ இதே சுமையை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க, எங்கன வச்சு சுமக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வச்சு தான் அந்த சுமையை நம்ம வைக்கணும்.
ம்.
இது சுமை கூட கூட சுகமான சுமையாக மாற மாற இந்த இல்லம் செல்வ செழிப்பாக மாறிக்கொண்டே வரும். இந்த மண் மங்கள பூமியாக மாறிக்கொண்டே வரும். இந்த மனை மகிழ்ச்சி தரக்கூடிய பூமியாக மாறிக்கொண்டே வரும். இது சுகமான சுமையை ஏற்றினால்.
ம்.
இதே இது துயரமான சுமையை ஏற்றினால் இல்லத்தில் துயரம் வரும், துன்பம் வரும், மகிழ்ச்சி குறையும், பொருளாதார கஷ்டம் ஏற்படும், வியாதி பிணி பீடை அதிகரிக்கும். அப்போது நம்ம வைக்கக்கூடிய விஷயத்திலேயே எல்லா வீடும் சரிதான், எங்கே வைக்கணும் எங்கே வைக்கக்கூடாதுன்ற ஒரு கணக்கு இருக்குது.
வைக்கக்கூடாது.
அதை அறிந்து தான் நம்ம வீட்டில் வந்து வாஸ்துவை நம்ம அமைச்சுக்கணும். அப்படி அமைக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே சுபிட்சமாக இருக்கும் என்பது விதி. அப்போ வாஸ்துல வந்து சுமை உள்ள இடம், சுமை இல்லாத இடம் அப்படி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நுழைவாசல் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி சுமையும் சுமை இல்லாததும் அப்படின்ற ஒரு கணக்கு இல்லறத்தில் இருக்குது. அந்த இல்லறத்தை அதை தெளிவாக தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து வாஸ்துல வந்து அமைச்சுக்கிடணுமா நிறைய. ஏன்னா ஒரு நல்லா தான் இருப்பாங்க, குறையே வராது. வீட்டில் ஒரு பிரிட்ஜு வாங்கியிருப்பாங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருப்பாங்க. இதை எங்கே வைக்க கூட தெரியாமல் இடத்துல அதை வெயிட்டை தூக்கி எங்கேயாவது இடத்துல வச்சுருவாங்க, இல்லை பீரோ வாங்கிடுவாங்க, கட்டில் வாங்கிடுவாங்க. வாங்கும் பொழுது அந்த இடம் தெரியாமல் அவங்க அவங்க சௌரியத்துக்கு சில இடங்களை போட்டுருவாங்க.
செலவு போட்டுருவோம்.
போட்ட உடனே அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதாவது நல்ல இடத்துல போட்டால் பிரச்சனை கிடையாது, டெவலப்மெண்ட்டு. சரியில்லாத இடத்துல போட்டிங்கன்னா அவங்களுக்கு துன்பமும் துயரமும். இதெல்லாம் போய் பார்ப்பாங்களா வைப்பாங்களா செய்வாங்களா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது உடனடியாக காட்டாது, மெல்ல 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 உங்களை வந்து ஆமாம் நிச்சயமாக காட்டும்.
காட்டும்.
அதற்குரிய பலாபலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அப்போ வாஸ்துல வந்து சுமை என்பது உண்டு, சுமை இல்லாதது என்பது உண்டு.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு பில்டிங் வந்து ரெண்டு ஃப்ளோருக்கு ஏத்திட்டாரு.
ம்
இப்போ வந்து அந்த வீட்டுல அவரால் இருக்கவும் முடியல.
ஆமாம்
இப்போ அந்த வீட்டை வித்துட்டு தான் போகிற நிலைமை வந்துருச்சு.
ஆமாம்
சில பேரால அப்படி பண்ண முடியாது சார்.
ஆமாம்
ஏன்னா வந்து நான் அந்த வீட்டு இந்த வீடு தான் எனக்கு வேணும், பரம்பரை பரம்பரையா இருக்கும், இந்த வீட்டை விட்டு என்னால போக முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அந்த வாஸ்து பிரச்சனையை எதை வச்சு நீங்க சரி பண்ணுவீங்க சார்?
ம் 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 அருமையான கேள்வி. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி.
ஆ,
என்னென்னா சரி பண்ண முடியும்.
எப்படி சார்?
நல்லா கேட்டுக்கங்க.
ஆ,
அதாவதுமா ஊனமான ஒரு மனை, அது வந்து ஊனமான, இப்போ ஒரு கால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கால் வந்து ஃபுல்லாக இருக்குது, ஒரு கால் முக்கால் காலாக இருக்குது, குறையாயிருச்சு இல்லையா? அதை எப்படி நம்ம சரி பண்ணுவோம்?
ஹாஸ்பிட்டல் போய் அடிஷ்னலாக ஆட் பண்ணி சரி பண்ணுவோம்.
ஏதோ ஒரு அடிஷ்னலாக ஒரு ஆட் பண்ணி சரி பண்ணுவோம் தானே. அப்போ அந்த குறையான ஒரு கையை வந்து செயற்கை கை பொருத்துவோம், செயற்கை கால் பொருத்துவோம், பொருத்தி அதை சரி பண்ணுவோம்.
கை வச்சு கால் பொருத்துவோம்.
ஹார்ட்டே போனால் கூட செயற்கை இருதயம் வந்துருச்சு இப்போ இல்லையா?
வந்துருச்சு.
வாழ வைக்கிறதுக்கு எவ்வளோ செயற்கை இருதயம் வந்துருச்சுல்ல, வச்சு நீங்கள் அந்த வாழ்நாளை நீட்டிக்கலாம்ல.
ஆமா. ம்.
இதே தன்மையை அந்த இல்லத்துக்கு நம்ம செய்யணும். அப்போ அந்த இயற்கையில் அமைந்த அந்த வாஸ்து குறையை நிவர்த்தி பண்ணுவதற்கு அதற்கு ஈடான அந்த சுமைதாங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் இருக்குது. அதில் கரெக்டாக நான் எப்படி கேட்டீங்களா ஞாபகம், நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நிறைய இடத்துக்கு.
ஓ.
இதுக்கு பேர் சுமைதாங்கின்னு பேர்.
ஆ.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. சுமையை இப்போ சுமை வந்து கூடிருச்சு, அப்போ அந்த சுமையை சரி பண்ணுறதுக்கு என்னென்னா சுமைதாங்கின்னு ஒரு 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 சிஸ்டம் இருக்குது நம்ம வாஸ்துல.
சுமை. ஆ. ஆ.
அப்போ சுமைதாங்கி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சுமைதாங்கி கல் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். எங்கே பார்த்துருக்க சொல்லுங்கள்? கிராமங்களில், வீதியில், தெருவில், ஊர்லலாம் இருக்கும் சுமைதாங்கிகள்லாம்.
ஆமா.
ஒரு இந்த கிராமத்தில் போனால் ஒரு தெருவு திரும்பும்போது, வீதி திரும்பும்பொழுதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல் போட்டிருப்பாங்க, ரெண்டு பக்கம் ஒரு கல் இருக்கும். ஒரு கல் பட்டிய கல் மாதிரி ஒரு கல் இருக்கும், ரெண்டு பக்கம் கல் சம்மந்தமே ஒரு கல் ஏதோ இருக்குன்னு நினச்சிட்டு போவீங்க.
அதுக்கு நடுவுல ஒண்ணு கல். ஆமா.
இதுக்கு பேர் சுமைதாங்கி கல்லுன்னு பேர்.
ஓ.
அதாவது அதனுடைய வெயிட்டை பூரா இது வாங்கிக்கணும், புரியுதுங்களா?
ம். ம்.
அதுக்கு பேர் அதுக்கு பேர் சுமைதாங்கி கல். தேவையில்லாத வெயிட்டை கூட்டிட்டோம், அப்போ அதை தாங்கக்கூடிய சக்தி சு இந்த சுமைதாங்கி கல்லை வைத்து சுமைதாங்கி எந்திரம் பிரதிஷ்டை பண்ணணும்.
ம்.
சுமைதாங்கி கல் வைத்து சுமைதாங்கி எந்திரத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணணும். சுமைதாங்கி எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணி சுமைதாங்கி கல் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நூறு கிலோ வெயிட் உள்ளது அது பத்து கிலோ ஆகிடும், தொண்ணூறு கிலோ இது வாங்கிடும்.
ஓ.
அப்போ அது லைட் வெயிட் ஆகிடும். உன்னுடைய சுமையை பூரா நான் வாங்கிட்டேன், நீ வந்து ஃப்ரீயாரு, புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த சுமைதாங்கி கல்லை நம்ம வச்ச உடனே அதுக்குள்ள எந்திர பிரதிஷ்டை பண்ண உடனே இந்த சுமைதாங்கி கல்லும் சுமைதானி எந்திரமும் அந்த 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 இல்லத்தில் சிரமம் அமர்ந்த உடனே அதோடைய வாஸ்துனுடைய குறை உடனடியாக சரி செய்யப்படும். வாஸ்து குறை சரியாயிடுச்சுன்னா அந்த இல்லம் சுபிட்சமாக மாறிடும். ஆனால் இது என்ன விஷயங்கன்னா செய்ய மாட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். சொன்னாக்க ஜனங்கள் வந்து ஐயோ இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கேன், இவ்வளோ ரெண்டு வாடி கட்டியிருக்கேன், அதில் ரெண்டு பர்சன்ட் செலவு பண்ணுப்பா, அப்படின்னா அதுதான், அது வந்து அவருடைய கர்மா, அவரவருடைய விதி. செய்தால் அவர் வாழ்க்கையில் சுபிட்சமாக மாறிடுவாங்க. ஆனால் அந்த வீடை சுமைதாங்கி கல் வச்சு தான் நான் சரி பண்ணேன். இன்னைக்கு கேட்டிங்களா, விற்றுட்டு போக சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
பட் அவர் என்ன பண்ணார், விற்க ட்ரை பண்ணார், முடியலை அவரால்.
முடியல. ஆ ஆ
என்னென்னமோ பண்ணி இப்போ திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தார். ஏன்னா அன்னைக்கே அறிவாக இருந்தவர் அன்னைக்கே கேட்டுருந்தா பதில் சொல்லியிருப்பேன். ஏன்னா சரி வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டால் தான் நம்மளால் சொல்ல முடியும். அவங்க கேட்காம நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா, சொல்ல முடியாது.
ஏன்னா அது வழியை சென்று வைத்தியம் செய்தால் வைத்தியருக்கு மதிப்பு இல்லை, வைத்தியத்துக்கு மதி மதிப்பு இல்லை. அவங்க வந்து அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு, சார் அது ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்கள் சார். அதை கூட என்ன சொல்லி ரெஃபர் பண்ணார் பார்த்தீங்களா, அவர் சொல்லிட்டார், நீ அவர்கிட்ட நீ அவரை போய் புடி, அவர் சொல்கிறத அவர் வழி வச்சிருப்பார் கண்டிப்பாக, நீ அவரை போய் பாருன்னு சொல்லி. இப்போ அவர் பேர் வந்து சிவகுமார் ஒருத்தர், அவர் சொல்லி நீ அப்புறம் ஃபோன் பண்ணார், சார் அவர் உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக, ஏதாவது ஆல்டர்னேட் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவரை செய்ய தயாராக இருக்கிறாரு, அப்புறம் அவர் எப்படியா நீ காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் சுமைதாங்கி கல் வைங்க, சுமைதாங்கி எந்திரம் வைங்கன்னு சொல்லி அப்புறம் அதுக்கு எந்திரத்தை ரெடி பண்ணி சுமைதாங்கி கல்லை ரெடி பண்ணி அதுக்குரிய செலவுகளை அவர் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த செலவை ஏற்று அதுக்கப்புறம் அதுக்குரிய ஆலயங்களில் கொண்டு போய் அந்த எந்திரங்களுக்கு உரியேற்றி உயிர் கொடுத்து அதை வந்து அந்த சுமைதாங்கி கல்லை அவங்க ரெண்டு இடத்துல வச்சு அதை பிரதிஷ்டை பண்ண உடனே அன்னையிலேருந்து அவங்க வாழ்க்கையில் மாற்றம்.
இந்த சுமைதாங்கி எந்திரம் அப்படிங்கிறது என்னது சார்? அது என்ன என்ன பண்ணுவீங்க அதை?
சுமைதாங்கி அப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கணபதி எந்திரம் சொல்கிறோம், மகாலட்சுமி எந்திரம் சொல்கிறோம்ல, அது மாதிரி அதுக்கு ஒரு எந்திரம் இருக்குது.
மகாலட்சுமி. ஓ.
இது வந்து அஷ்ட அஷ்ட சித்தில் வரும். அஷ்ட சித்தில் வரும்போது அஷ்ட சித்துனா அதாவது அதாவது மிகப்பெரிய எடை உள்ளதை எடை இல்லாமல் செய்வது, எடை இல்லாமல் இருப்பதை மிகப்பெரிய எடையாக்க செய்வது, மிக உயரமாக்குவது, மிக சிறிய, இது அஷ்ட சித்தில் வரும்.
ம்
அது அஷ்ட தி அஷ்ட சித்தின்னு சொல்லுவாங்க. அதாவது கனிமா மகிமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அஷ்ட சித்தில் வரும். அஷ்ட சித்து ஏன்னா அந்த காலத்தில் வந்து சிற்ப கோயில்களில் வந்து கல் தூண்லாம் வச்சாங்கல்ல, கல் தூண்லாம் எப்படி ஆளை தூக்கி வச்சாங்கன்றீங்க.
ம்
இந்த அஷ்ட சுமைதாங்கி தான். சுமைதாங்கி மந்திரத்தை சொன்னோன்னா அந்த கல் வந்து லேஸ் ஆயிரும். அவங்க சும்மா எடுத்து இந்த தெர்மோகாலை போட்டது மாதிரி இந்த கல்லை தூக்கி அடி போடுவாங்க அந்த காலத்தில்.
ம்
அப்படிதான் சிற்பங்கள் செய்யப்பட்டு ஆலயங்கள் நிர்மாணிக்கப்பட்டது. பத்து பேர் இருபது பேர் வச்சு தூக்கி வச்சு இல்லை, அதெல்லாம் கிடையாது. அதை அந்த கல்லினுடைய எடைத்தன்மை குறைந்து விடும்.
ம் ம்
குறைந்துவிட உங்களுக்கு கையாளுவதற்கு எளிதாக மாறிவிடும். அதுதான் அந்த சுமைதாங்கி எந்திரத்தினுடைய பலன். அந்த சுமைதாங்கி எந்திரத்தை நம்ம சுமைதாங்கி மந்திரம் சொல்லி அந்த சுமைதாங்கி கல்லுடன் இணைக்கும் பொழுது அந்த அதாவது தேவையில்லாத சுமையை அது தாங்கி கொண்டு அந்த இல்லத்திற்கு சுபிட்சத்தை தரும், மகிழ்ச்சியை தரும், மங்களத்தை தரும்.
கண்டிப்பா வாஸ்துவை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான புரிதல்கள் இருந்திருக்கும்.
ஆமாம்,
ஆனா தப்பான புரிதல் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்னைக்கான வீடியோ வந்து ஒரு நல்ல தெளிவை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம்.